நண்பர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய தேர்வுகளை எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு மிக முக்கியமான நடப்பு நிகழ்வு சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு இது. இரண்டாயிரத்தி இருபதுக்கான பத்ம விருதுகள் யார் யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற விவரம் தான். பத்ம விபூஷன் விருது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்றிய அமைச்சர் அருண் ஜேட்லி, சுஷ்மா சுவராஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் பெஜாவர் மடாதிபதி விஸ்வேஷ் தீர்த்த சுவாமிநாதன் அவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது மேரிகோம், குத்துச்சண்டை வீரர் மேரிகோம்க்கு கொடுத்துருக்காங்க பத்ம விபூஷன் விருது இதெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பத்மபூஷன் விருது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மறைந்த முன்னாள் கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்துக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதான் இவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பத்மஸ்ரீ விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்திய ஹாக்கி அணி கேப்டன் ராணி ராம்பால் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. கங்கனா ரணாவத் கொடுத்துருக்காங்க. பாலிவுட் இயக்குனர் கரண் ஜோஹர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாடகர் அட்ரன் சை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடிக்கடி T N P S C போட்டித் தேர்வுகளில் இவரை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சமூக சேவகருக்கான விருது, அதாவது பத்ம பூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க தான் வந்து கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. வினோபா பாவே அவர்களால் தொடங்கப்பட்ட பூமிதான இயக்கத்தில் பங்கேற்று நிலமில்லா ஏழைகளுக்கு நிலம் வழங்கியவர். சமூக சேவகருக்கான பத்ம பூஷன் விருது இவருக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக சாலமன் பாப்பையா அவர்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருதும் வழங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ சொன்னதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபதுக்கான பத்ம விருதுகள். நிச்சயம் வரக்கூடிய தேர்வுகளில் நடப்பு நிகழ்வுகள் கேள்விகளில் இவர்களை பற்றி கேள்விகள் நிச்சயம் இடம்பெறுன்றதில் எந்த சந்தேகம் வேணாம். நினைவில் வைத்துக்கொள்வது நல்லது.